நீ திறந்தால் அடைப்பவனில்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவனில்லை. நீ திறந்தால் அடைப்பவனில்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவனில்லை.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த 2026ஆம் ஆண்டில் கர்த்தர் சில கதவுகளை கர்த்தர் திறக்க விரும்புகிறார். அல்லேலூயா, ஆமென். சரி, ஆண்டவர் கதவுகளை திறப்பதற்கு முன்பதாக சில அடையாளங்கள் நடக்கும். அல்லேலூயா. சிம்டம்ஸ் நடக்கும். ஆமென். எப்படி நமக்கு ஒரு காய்ச்சல் வரதுக்கு முன்னாடி, எப்படி நமக்கு சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிம்டம்ஸ் வரும் பார்த்துக்கோங்க. காய்ச்சல் வரதுக்கு முன்னாடி என்ன வருங்க? சிம்டம்ஸ் வரும். லைட்டா குளிர்ற மாதிரி இருக்கும், அப்புறம் கால் வலிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் என்ன பண்ணுங்க, சூடா இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் கடைசியில பார்த்தா உண்மையா எல்லாமே சூடா மாறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எடுத்தோடனே காய்ச்சல் வருவது கிடையாது. எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. அல்லேலூயா, ஆமென். அதுக்கப்புறம் தான் என்ன வருங்க? காய்ச்சல் வரும். நான் சொல்லுகிறேன், ஒரு பெரிய அற்புதம் வர மாதிரி இருக்கு. அதை நீ விசுவாசிப்பா என்று சொல்ல பெரிய அற்புதம் வந்து கொண்டிருக்கிறது. விசுவாசிங்க ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எந்தெந்த சூழ்நிலைக்கு முன்பதாக 2025இல் கண்ணீர் விட்டீர்களோ, அது எந்த சூழ்நிலையிலும் 2026ல அது நிற்பது கிடையாது. அல்லேலூயா. விசுவாசிங்க ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதவு, ஒரு ஆசீர்வாதத்தின் கதவு திறக்கப்படுவதற்கு முன்பதாக நடக்கிற சிம்டம்ஸ் மாத்திரம் நான் சொல்றேன். அப்படிப்பட்ட சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், இதோ கர்த்தருடைய மகிமையான கதவு உங்களுக்கு நேராக திறக்கப்படுகிறது. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. முதலாவது சிம்டம் என்னன்னா, தேங்கி நிற்கிறதை போல் நீங்கள் நிற்பீர்கள். அல்லேலூயா, ஆமென். அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு எல்லாவற்றையும் ஒரு தேக்க நிலை இருக்கும். அல்லேலூயா, ஆமென். அப்படி இருக்கும் என்று சொன்னால் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஒரு பெரிய கதவு உங்களுக்கு திறக்கப்பட போகிறது. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா, ஆமென். இரண்டாவது காரியம், எல்லா டோர்ஸும் அடைக்கப்பட்டதை போல இருக்கும். ஒரு சமாதானம் இல்லாமல் அமர்ந்திருப்பீர்கள், ஒரு சந்தோஷம் இல்லாமல் அமர்ந்திருப்பீர்கள். அல்லேலூயா. உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு தேவனுடைய பிரத்யேகமான கதவு உங்களுக்கு நிறைய திறக்கப்பட போகிறது. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். மூணாவது சிம்டம்ஸ், அல்லேலூயா, ஆமென், யாராலுமே காப்பாற்ற முடியாத அளவுக்கு கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா, ஆமென். இப்ப மோசே ஒரு தேசத்திலிருந்து, எகிப்திலிருந்து வேறொரு இடத்துக்கு கால் வைக்கும் பொழுது, ஆமென், அங்க எல்லா டோரும் அடைக்கப்பட்டிருக்கு நம்மளால பார்க்க முடியும். அல்லேலூயா, ஆமென். பின்னாடி போக முடியல, முன்னாடி போக முடியல, சைட்ல பார்வோன் படை ரெண்டு பக்கமும் துரத்தி கொண்டு வந்த பொழுது எல்லா பக்கமும் என்ன ஆயிடுச்சுங்க? கதவு அடைக்கப்பட்டுருச்சு. அல்லேலூயா, ஆமென். கதவு அடைக்கப்பட்ட நேரத்தில், அல்லேலூயா, ஆமென், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு கதவை கர்த்தர் திறக்க ஆரம்பித்தார். அல்லேலூயா. செங்கடல் ரெண்டாய் பிளந்து நின்றது. அல்லேலூயா. அப்ப கர்த்தர், நான் உனக்கு முன்பதாக திறந்த வாசலை உனக்கு வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட முடியாத அந்த கதவை. அல்லேலூயா, ஆமென். அது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதவு. அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்பா. பக்கத்து வாசல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதவு.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். இன்னொரு காரியம் என்னவென்று சொன்னால், அந்த வார்த்தையை விசுவாசித்து அந்த வார்த்தையை நம்புவர் மாத்திரமே இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதவுக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியும். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரமே கால் எடுத்து வைத்தார்கள், மோசே மாத்திரமே கால் எடுத்து வைத்தார். பார்வோன் சேனை கால் எடுத்து வைக்கும் பொழுது அந்த கதவு மூட ஆரம்பித்தது, அந்த செங்கடல் அவர்களை மூடி போட ஆரம்பித்தது. அல்லேலூயா. ஜெபிக்கிறது மாத்திரம், கர்த்தரை ஆராதிக்கிறது மாத்திரம், இந்த முதல் நாளில கர்த்தர் சொல்கிறார், ஒரு கதவு உனக்கு மாத்திரம் திறக்கப்பட போகிறது. அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்பா. பக்கத்து பாத்து சொல்லுங்க, உனக்கு மாத்திரம் திறக்கப்படுகிற ஒரு கதவு. ஹல்லேலூயா, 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 ஆமென். சோ எல்லா பக்கமும் மோசேயினுடைய கண்களுக்கு அடைக்கப்பட்ட வாசல் இருந்தது. அல்லேலூயா, ஆமென். ஆனால் தேவன் அந்த இடத்துல அற்புதம் செய்தார். இந்த பகல் வேளையில அடைக்கப்பட்ட இடத்தில் நீ அமர்ந்திருப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் உங்களிடத்தில் பேசுகிறார். அல்லேலூயா. ஒரு தேவ வாசல் உனக்கு நேராக திறக்கப்படுகிறது. ஒரு தெய்வ மகிமை உன் கண் பார்க்க போகிறது. இதுவரைக்கும் எந்த ஜாதிக்கும் செய்யப்படாத அற்புதத்தை கர்த்தர் உனக்காக செய்கிற அவர் உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். உள்ளத்தில் இருக்கிற காயத்தை மறந்துவிடு. உள்ளத்தில் ஏற்படுகின்ற பதட்டத்தை விட்டு வெளியே வா. உள்ளத்தில் ஏற்படுகிற காயத்தை விட்டு வெளியே வா. ஏன் என்று சொன்னால் கர்த்தர் உனக்கான வாசலை திறக்கிற நாட்களுக்குள்ள வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆமென். அவர் உங்களை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா, ஆமென். உபவாச நாளில் எங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்னிடத்தில் பேசின வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர் உங்களை ஏற்றுக்கொண்டார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் உன்னை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அந்த காரியத்தை சொல்லி நான் திரும்ப உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன். ஆமென். அவர் உங்களை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா, ஆமென். பிசாசுக்கு எது பிரச்சனைனா, அவர் உன்னை ஏற்றுக்கொண்டது பிரச்சனை கிடையாது. அல்லேலூயா, ஆமென். அவர் உங்களிடத்தில் பேசுவது பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஜெபிப்பது பிரச்சனை கிடையாது. அல்லேலூயா, ஆமென். பிசாசுக்கு பிரச்சனை என்னன்னா, அவர் உன்னை ஏற்றுக்கொண்ட விதம் இருக்கு பாருங்க, அந்த விதம் யாராலுமே தாங்கிக் கொள்ள முடியாது. அல்லேலூயா, ஆமென். இப்ப பாருங்க, இளைய குமாரன் மூத்த குமாரன் இருக்காங்க. அல்லேலூயா, ஆமென். நம்மளுடைய காரியத்தை எப்படி சொல்லுவோம்? நல்ல குமாரன் கெட்ட குமாரன். அது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, அவன் பைபிள்ல கிடையாது. ஆனா நம்ம சொல்லி பழகிட்டோம், நல்ல குமாரன் கெட்ட குமாரன் அப்படி பழகிட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அப்போ எல்லாத்துக்குமே தெரியும், அந்த இளைய குமாரன் என்ன பண்ணிடுவாருங்க? அப்பாட்ட சண்டை போடுவாரு. சண்டை போட்டுட்டு அப்புறம் என்ன நடக்குங்க? சொத்தை பிரிச்சிருவாரு. சொத்தை பிரிச்சுட்டு வாங்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாரு? செலவு பண்ணிடுவாரு. செலவு பண்ணிட்டு பன்னிக்கு வைக்கிற சாப்பாடு போய் இவர் சாப்பிட்டுருவாரு. யாரு? இளையகுமாரன் போய் அதை எடுத்து சாப்பிட்டுருவாரு. பன்னிக்கு வைக்கிற சாப்பாடை சாப்பிட்றத பன்னி மேய்க்கிற எஜமான் பார்த்துருவாரு. ஓடி வந்து அவன் ஒரு மிதி, ஏன்னா பன்னி கேட்கறது போய் எடுத்து சாப்பிடுறியே அப்படின்னு சொல்லி அவனை துரத்தி விட்டுருவாங்க. அடி அடிச்சோடனே இவன் அங்கிருந்து பயந்து ஓடி வந்துருவான். அல்லேலூயா, ஆமென்.
இப்ப ஓடி வரும் பொழுதெல்லாம், அவன் அழுது கொண்டு வரும் பொழுதெல்லாம் அவன் மனசுக்குள்ள ஒரே ஒரு காரியம் மாத்திரமே நினைவுல வந்தது, நான் எங்க அப்பாட்ட போயிட்டு ஒரு வேலைக்காரனா நான் சேர்ந்துடணும். அல்லேலூயா, ஆமென். என் பிள்ளையா போக முடியாது, ஒரு வேலைக்காரனா சேர்ந்துடணும்னு சொல்லி அவன் அழுதுட்டு ஓடிக்கொண்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அவன் ஓடி வரத அப்பா பாக்குறாரு. அப்பா பார்த்துட்டு என்ன பண்றாரு? அந்த இளையகுமாரனை கட்டி அணைக்கிறாரு. அல்லேலூயா. இப்ப மூத்த குமாரனுக்கு வருவோம். அல்லேலூயா, ஆமென். மூத்த குமாரனும் பாக்குறான், இளையகுமாரன் கட்டி பிடிக்கிறார் அப்பா, முத்தம் கொடுக்கிறாரு. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது மூத்த குமாரனுக்கு. அல்லேலூயா, ஆமென். இப்ப அப்பா அவனை ஏற்றுக்கொள்றாரு பாருங்க, புது ராஜ வஸ்திரத்தை கொடுக்கிறாரு, திரும்பவும் மோதிரத்தை கொடுக்கிறாரு. அல்லேலூயா, ஆமென். இதை பார்த்த மூத்த குமாரனால என்ன பண்ண முடியலங்க, வீட்டுக்குள்ள இருக்க முடியல. இன்னும் கொஞ்சம் சத்தம் எழும்புது, ஒரு ராஜ விருந்து ஆயத்தப்படுத்தணும், ஒரு கொழுத்த கன்றை எடுத்துட்டு வாங்க, அந்த ஆடை வெட்டுங்க, சமைங்க, புசிங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லி கல்யாண வீடு மாதிரி ஒரு டெக்கரேஷன் நடந்தோடனே மூத்த குமாரனால அந்த வீட்டுக்கு உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, வீட்டை விட்டு குடுகுடுன்னு வெளியே ஓடிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நான் சொல்கிறேன், கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஹல்லேலூயா, ஆமென், சில பொல்லாத ஆவிகள் நிற்க முடியாத அளவுக்கு வெளியே ஓடி போய்விடும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆமென், சில ஹாஸ்பிடல் காரியங்கள் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு கர்த்தர் உன்னை சுகமாக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சில பேங்க் கடன் வாங்குற இடமெல்லாம், ஹல்லேலூயா, ஆமென், பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு, ஆமென், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகத்தால் பொறுத்துக் கொள்ள முடியாது. அது மூத்த குமாரன் ஒரு உலகத்தினுடைய காரியம் என்று நான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நான் சொல்லுகிறேன், தெய்வம் உன்னை ஏற்றுக்கொள்கின்ற ஆண்டு இது. ஹல்லேலூயா, ஆமென். தெய்வம் உன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது யாராலுமே பொறுத்துக் கொள்ள முடியாது. ஏன்னா அவர் ஏற்றுக்கொள்ளும் விதம் அப்படி. ஹல்லேலூயா, ஆமென். யாராலையும் பொறுத்துக் கொள்ள முடியாத விதத்தில் அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க. ஆமென். பக்கத்து பாஸ்டர் சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் பொறுத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார். பேங்கில் பொறுத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஸ்காட்லாந்துல ஊழியம் நடந்து கொண்டிருந்தது. சபையும் சபை விசுவாசிகளும் தொடர்ந்து ஊழியக்காரர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். பல நாட்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஜெபிக்கிற கூட்டத்துக்குள்ளாக எப்பேற்பட்ட வியாதியஸ்தன் உள்ள வந்து படுக்க வைத்தாலும் அவன் வீடு திரும்பி போகும் பொழுது எழுந்து நடந்து கொண்டு போய் கொண்டிருந்தான். அல்லேலூயா. கொஞ்ச நாள் என்ன ஆயிருச்சுன்னா, தேவனுடைய மகிமை அங்க அற்புதம் வெளிப்பட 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 அங்க இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலும் காலியாகி வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. அல்லேலூயா, ஆமென். ஸ்காட்லாந்துல, அல்லேலூயா, ஆமென், இந்த ஊழியம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த ஹாஸ்பிட்டல் பிசினஸுமே எழும்ப முடியாத அளவுக்கு சபை நின்று பேசிக் கொண்டிருந்தது. அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க. அப்பவே கர்த்தர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது சில உலகத்தின் காரியங்கள் வெளியே போக ஆரம்பிக்கும். அல்லேலூயா. அந்த உன்னை ஏற்றுக்கொள்கிறார். அல்லேலூயா. உன்னை சூழ நின்ற அத்தனை காரியங்களும் வெளியே போகிற அளவுக்கு கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ள போகிறார். விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாத்திரையாகமம் 31ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். யாத்திரையாகமம் 31:1.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில்
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில்
ஊரினுடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து.
அல்லேலூயா, ஆமென். தேவன் செலக்ட் பண்ணுவார். அல்லேலூயா. பக்கத்து பசங்க, கர்த்தர் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். நான் சொல்லுகிறேன், இந்த முழு 2026ஆம் ஆண்டும், அல்லேலூயா, ஆமென், கர்த்தர் உங்களை எப்படி நடத்த போகிறார் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க போகிறேன். விசுவாசிகள் ஆமென். முதலாவது காரியம் பாருங்க, யார் ஆண்டு பெயர் சொல்லி அழைக்கிறாரு? பெசலியேலை பெயர் சொல்லி அழைத்து அவனுக்கு என்னெல்லாம் கொடுக்கப்படுகிறதோ அதெல்லாம் இந்த ஆண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இன்னைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும்
வேலை செய்வதற்கும் ரத்தினங்களில் சித்திர வேலைகளை செய்வதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்வதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
அல்லேலூயா, ஆமென். இந்த 2026 முதல் ஆறுல வந்திருக்க உங்களை தேவ ஆவியினால் கர்த்தர் நிரப்ப போகிறார். அது எப்படிப்பட்ட ஞானம் என்று சொன்னால் உருவாக்குகிற ஞானம். அல்லேலூயா, ஆமென். இனி நீங்கள் மோசம் போவது கிடையாது. இனி நீங்கள் பிரயோஜனமற்றவர்களாக இருப்பது கிடையாது. கர்த்தர் உங்களை உருவாக்குறதுக்கான ஞானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, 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 ஆமென். அப்ப கவனிங்க, இந்த மூணாவது வசனத்துல வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும், ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, யோசித்து. அல்லேலூயா, ஆமென். திரும்ப சொல்லுங்க, யோசித்து. அல்லேலூயா, ஆமென். தேவன் பேசுகிற இடம் என்னவென்று சொன்னால், ஆமென், மோசேயின் இடத்தில் கர்த்தர் பேசணும்னா மோசே எங்க வரணுங்க? மலைக்கு மேல ஏறி போய் நின்னு மோசேயின் இடத்தில் கர்த்தர் பேசணும். அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உன்னிடத்தில் பேசணும்னா கர்த்தர் எந்த இடத்துல பேசுவார் தெரியுங்களாமா? ஆமென். உங்க யோசனையில கர்த்தர் பேசுவார். அல்லேலூயா. பக்கத்து பசங்களோட யோசனை தான் தேவன் பேசுகிற மலை. அல்லேலூயா, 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 ஆமென். அப்போ அந்த யோசனைக்குள்ளாக தேவையற்ற காரியத்தை சிந்திக்க கூடாது, அசுத்தமான காரியத்தை சிந்திக்காதீர்கள். உன் யோசனையில் தேவனை துதிக்கிற துதியை வைங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போமே. இந்த புதிய உடன்படிக்கை சபைக்கு உன் யோசனையில் தான் கர்த்தர் வெளிப்படுவார். அல்லேலூயா, ஆமென். இங்கிலீஷ்ல ஒரு காரியம் சொல்லப்படும். ஆமென். Your imagination is the God's communication. Hallelujah, hallelujah, ஆமென். உன் யோசனையில் வெளிப்படுகிற தெய்வத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க ஆமென். நீங்கள் தனியா இருக்கும் பொழுது உன் யோசனைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறதோ அப்படிப்பட்ட எதிர்காலம் தான் உனக்கு இருக்கும். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், நல்லா கவனிங்க. நீங்கள் தனியா இருக்கும் பொழுது உன் யோசனைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறதோ அப்படிப்பட்ட எதிர்காலம் தான் இருக்கும். அல்லேலூயா, ஆமென். அங்க அசுத்தமான யோசனைகளோ இல்ல தோல்வியான யோசனைகளோ இல்ல வியாதியான யோசனைகள் இருக்கும் என்று சொன்னால் அங்க வியாதி உருவெடுக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. உன் யோசனைகள் தேவனை துதிக்க துதி இருக்கும் என்று சொன்னால் உன் எதிர்காலத்தில் தேவனுடைய மகிமை புறப்பட ஆரம்பிக்க போகிறது. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபாமே. அதே போல நீங்கள் தனியா இருக்கும் பொழுது உன் யோசனைகளை எப்படி தேவனை துதிக்கிற துதினால் காத்துக் கொள்கிறதே போல, ஆமென், நீங்கள் கூட்டமாக இருக்கும் பொழுது உன் வார்த்தைகளின் மூலியமாய், அல்லேலூயா, ஆமென், நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்க தனியா இருக்கும்போது உங்க யோசனையில ஜாக்கிரதையா இருங்க. நீங்கள் கூட்டமா இருக்கும்போது வார்த்தையில ஜாக்கிரதையா இருங்க. இந்த 2026ஆம் ஆண்டில் ரெண்டே ரெண்டு காரியத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, நீங்க தனியா இருக்கும்போது உன் யோசனைகள் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க கூட்டமா இருக்கும்போது வார்த்தைகளை ஜாக்கிரதையா இருங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இங்க பெசலியேலுக்குள்ளாக கர்த்தருடைய ஆவி இறங்கி அவனை சில காரியங்களை செய்யும்படியாக தேவன் ஞானம் அவனை நிரப்பினது. ஹalleluya, ஆமென். நான் சொல்லுகிறேன், இந்த 2026ஆம் ஆண்டில சில காரியத்தை செய்யும்படியாய் கர்த்தர் உனக்குள்ள ஒரு தேவ ஞானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். தேவ ஞானம் எப்படிப்பட்டதா இருக்கும் என்று சொன்னால், ஒரு காலம் ஒரு ராஜா அரசாண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ராஜாவுடைய மைண்ட் வந்துட்டு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அல்லேலூயா, ஆமென். ராஜாவுக்கு என்ன செய்வது என்று தெரியாம போயிருச்சு. நம்முடைய வாழ்க்கையில நிறைய சூழ்நிலை நம்ம அப்படிதான் இருப்போம். சில நேரங்கள்ல என்ன செய்வது என்று நமக்கு தெரியாமல் போய்விடும். அதே போலதான் ஒரு தேசத்துல ஒரு ராஜாவுக்கு என்ன செய்வது என்று தெரியல, என்ன பண்ணணுங்கிறது தெரியல, என்ன பண்ண சரியாகும் அப்படிங்கிறது தெரியல. அப்பொழுது கர்த்தர் தானியேலை எழுப்பி அவனுக்குள்ள கர்த்தர் ஞானத்தை கர்த்தர் ஊற்ற ஆரம்பித்தார். அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க. ஞானம் தானியேலுக்கு ஊற்றப்பட்ட உடனே அவன் ராஜாவை பார்த்து நீ இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னான். அல்லேலூயா, ஆமென். அதே போல ஒரு தேசம் ஷட் டவுன் ஆகுது, ஒரு தேசம் ஃபுல்லா பஞ்சத்துக்குள்ள போகிற நேரத்துல யோசேப்புல கர்த்தருடைய ஞானம் ஊற்றப்பட்டது. அல்லேலூயா. அவன் தேவன் ஞானத்தை பகிரங்கமா பேசின பொழுது ஒரு தேசம் பாதுகாக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டுல எல்லா கடன்களும் எல்லா விதமான சூழ்நிலைகளும் எல்லா வியாதிகளும் சந்திக்கத்தக்கதாய் இந்த 2026 முதல் ஆராதனையில உனக்குள்ள ஒரு ஞானம் ஊற்றப்பட போகிறது. அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்போமே. தேவன் ஒரு ஞானத்தை உனக்குள்ள ஊற்ற போகிறார். அல்லேலூயா. அந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம் என்று உங்களுக்கு காண்பிக்க ஆசைப்படுகிறேன். 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள்.
சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும்
தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும்
புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். சகல கிழக்கத்தி புத்திரரின் ஞானத்தையும்
சகல, ஆமென். அந்த வசனத்தை தாண்டி ஆமென், 31வது வசனம் பாருங்க. அவன் எஸ்ராகியனாகிய
ஏத்தானிலும் ஏமான் கல்கோல்
தர்த்தா என்னும் மகோலின் குமாரரிலும் மற்ற எல்லா மனுஷரிலும் ஞானவானாயிருந்தான். சுற்றிலும் இருந்த சகல ஜாதியிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிருந்தது. அவன் 3000 நீதிமொழிகளை சொன்னான். அவனுடைய பாட்டுகள் 1005. லீபனோனில் இருக்கிற, கவனிங்க, 33 வசனம் கவனிங்க. லீபனோனில் இருக்கிற கேதுரு மரங்கள் முதற்கொண்டு சுவரில் முளைக்கிற ஈசோப்பு பூண்டு வரைக்கும் உள்ள மரம் முதலிய தாவரங்களை குறித்தும் மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், மச்சங்கள் ஆகியவைகளை குறித்தும் வாக்கியங்களை சொன்னான். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். சாலமோனுக்கு கர்த்தர் ஞானம் கொடுக்கும் பொழுது அவனுக்குள்ளாக எல்லா விதமான பயாலஜிக்கல் ஞானம் உள்ள வந்துருச்சு. அல்லேலூயா. தாவரங்களுடைய ஞானம் உள்ள வந்துருச்சு. அல்லேலூயா, ஆமென். ஜுவாலஜி ஞானம் உள்ள வந்துருச்சு. விலங்குகளுடைய ஞானம் உள்ள வந்துருச்சு. அல்லேலூயா, ஆமென். மருத்துவர்கள் இந்த வியாதிக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லி சாலமோன்ட்ட வந்து கேட்டு போவாங்க. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? தேவனுடைய பிள்ளைகளே, உனக்குள்ள அந்த ஞானம் உண்டாக போகிறது. சகல வியாதிகளுக்கும் கர்த்தர் நீ பொரித்து சாப்பிடுகிற அளவுக்கு ஒரு விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். அந்த பாருங்க, இந்த ஞானம், ஆமென். இந்த ராஜாக்கள், ஆமென், சாலமோனுடைய மேஜையில வந்து உட்காருவாங்களாம். சாலமோனை பார்க்கறதுக்கும் சாலமோன்ட்ட பேசுறதுக்கும் ஆசையாய் வெளி தேசத்து ராஜாக்கள் வருவாங்களாம். அப்ப ராஜா எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது சாலமோன் சாப்பிடுற உணவை பார்த்து இந்த ராஜாக்கள் எல்லாம் பயந்து போயிடுவாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எப்படி உனக்கு இந்த ஞானம் வந்தது? இந்த செடிக்குள்ள என்ன இருக்குன்னு எப்படி உனக்கு தெரிஞ்சது? இதுக்குள்ள என்ன ஆரோக்கியம் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது? அல்லேலூயா, ஆமென். கீழே வாசிக்கும் பொழுது 34 வருஷம் சொல்லுது பாருங்க.
சாலொமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட
சாலமோன் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட பூமியின் சகல ராஜாக்களிடமிருந்து
பூமியின் சகல ஞான ஜாதியான ஜனங்களும் அவனுடைய ஞானத்தை கேட்கிறதற்கு வந்தார்கள்.
அல்லேலூயா, ஆமென். அவர் ஞானத்தை கேட்கறதுக்குனே ராஜாக்கள் புறப்பட்டு வந்தார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஞானம் உங்களுக்குள்ள கிரியை செய்ய போகிறது. அல்லேலூயா, ஆமென். உன் குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வரும் என்று சொன்னால் அந்த வியாதியை எப்படி அதை சுகமாக்குவது என்பதற்கான ஒரு ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா, ஆமென். ஒரு சூழல்ல, ஒரு யுத்தத்துல, ஒரு பிரச்சனையில, ஒரு வாழ்க்கையில, ஒரு போராட்டத்துல ஏதாவது ஒரு கசப்புகள் கலக்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல கர்த்தர் உன்னிடத்தில் பேசுவார். ஞானமாய் கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுங்க, ஞானத்தின் ஆவியானவர் உன்னை நிரப்புவார். ஹல்லேலூயா, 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 ஆமென். இந்த ஞானம் சாலமோனுக்குள்ள வந்தபடினால அவனுடைய வாழ்க்கைக்குள்ளாக, அவனுடைய சரீரத்துக்குள்ளாக தோல்வி அப்படின்றதுக்கு இடம் கிடையாது. அல்லேலூயா, ஆமென். வியாதிக்கு இடம் கிடையாது. எந்த வியாதி வந்தாலும் அந்த வியாதிக்கான மருந்து சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். அல்லேலூயா, ஆமென். எந்த கேள்வி வந்தாலும் அந்த கேள்விக்கான பதில் ஆல்ரெடி சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். அல்லேலூயா, ஆமென். எவ்வளவு பெரிய யுத்தம் வந்தாலும் அந்த யுத்தத்தை ஜெயம் எடுப்பதற்கான ஒரு ராஜ தந்திரத்தை கர்த்தர் சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், அதே தெய்வம் உனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம வாசிக்கலாம்.
தென்தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலொமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள்.
ஓகே.
இதோ சாலொமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்.
ஆமென். சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். சொல்லுங்க, சாலமோனிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. என்னோட சொல்லு, சாலமோனிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். சாலமோனிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். நான் சொல்கிறேன், எந்த வியாதிக்கும் அல்லேலூயா ஆமென் கர்த்தர் பதில் பேசுகிற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அதான் சொன்னேன், அதாவது உன் யோசனையில் நீங்கள் தெளிவுள்ளவர்களாக இருங்கள். உன் யோசனை துதித்துக் கொண்டே இருங்கள் என்றால் யோசனையில் கர்த்தர் பேச ஆரம்பிக்க போகிறார். விசுவாசித்து ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். சாலமோன் ஒரு செடியை பார்க்கும் பொழுது அந்த செடியை குறித்த ஞானம் கட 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 உனக்குள்ள இறங்கிருமா. அல்லேலூயா, ஆமென். அவர் தண்ணீரை பார்க்கும் பொழுது அந்த தண்ணீர் எங்கிருந்து வந்தது, எங்க உருவாச்சு அப்படிங்கிற ஞானம் கட கட கடன்னு உனக்கு இறங்கிருமா. அல்லேலூயா, ஆமென். இப்போ நம்ம கூகுள்ல ஒரு போட்டோ எடுக்கிறோம்னு வைங்க, ஒரு பொருளை போட்டோ எடுத்தோம்னா அந்த போட்டோவை அது ஸ்கேன் பண்ணிட்டு அந்த போட்டோவை பார்த்து இந்த பூ என்ன பூ, இந்த பூ எங்க ஆரம்பிச்சது, இந்த பூவோட பேர் என்ன, இந்த பூவில் இருக்கிற என்ன நல்ல குணங்கள் அப்படிங்கறத கூகுள் காமிச்சிடும். அல்லேலூயா, ஆமென். அன்னைக்கு கர்த்தர் சாலமோனை தேசத்தின் ராஜாக்கள் ஒரு கூகுளா கர்த்தர் வச்சிருந்தார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க ஆமென். ஒரு செடியை பொறிச்சிட்டு வந்துட்டு இது என்னன்னு கேட்டா சாலமோனால அதை பதில் சொல்ல முடியும். அல்லேலூயா. யார் சாலமோனுக்கு சொல்லி கொடுத்தது? ஆமென். எந்த ஸ்கூல் அவனுக்கு சொல்லி கொடுத்தது? எந்த காலேஜ் அவனுக்கு சொல்லி கொடுத்தது? கர்த்தர் ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க ஆமென். நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது கர்த்தர் பேசினார். 2026 முதல் ஆராதனை வேளையில கர்த்தர் சபை மக்களுக்குள்ளாக ஒரு தெய்வ ஞானத்தை கர்த்தர் ஊற்ற போகிறார். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க ஆமென். தேசம் ஆச்சரியப்படுகிற ஒரு ஞானம் உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. உங்களுடைய கடனை ஹேண்டில் பண்றதற்கு. அல்லேலூயா, ஆமென். ஒரு கடனை ஈஸியாய் கட்டி முடிப்பதற்கு, மேற்கொண்டு கடன் வாங்காத அளவுக்கு ஒரு ஞானத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களை வைக்க போகிறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். இழந்து போன எல்லா காரியத்தையும், பிரிந்து போன எல்லா குடும்பத்தையும் சேர்த்து இருக்க ஒரே இடத்துல உட்கார வைத்து சாப்பிடுகிற அளவுக்கு ஒரு ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க ஆமென். சரி, தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நல்லா நீங்க ஜெபிக்கும் பொழுது பிரிவினை இருப்பது கிடையாது, கடன் இருப்பது கிடையாது, வியாதி இருப்பது கிடையாது. இதுக்கெல்லாம் மீறின ஒரு தேவ ஞானம் உன் சரீரத்தை ஆளுகை செய்ய போகிறது. விசுவாச ஆமென் சொல்லுங்க ஆமென். அப்படி இருக்கிறது எழுந்து நிற்போமா? உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இந்த நேரத்துல கர்த்தருடைய ஞானம் சாலமோனிலும் பெரியவர் உனக்குள்ள வாசம் பண்ண போகிறார். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே, பிரிந்து கிடக்கிற என் குடும்பத்தை சேர்த்து வைப்பதற்கு ஒரு ஞானத்தை கர்த்தர் கொடுங்க. என் குடும்பம், என் பிள்ளைகள் சம்பாதித்து வைத்த எல்லா கடன்களையும் மிதிக்கத்தக்கதாய் ஒரு தெய்வ ஞானம் எங்களுக்குள்ளாக அருளப்படுவதாக தேவன் கொடுப்பீராக. ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கின்ற வியாதிகள், எனக்குள்ள இருக்கின்ற தடைகள் மாறுபடியாய் ஒரு தேவ ஞானம் எனக்கு உண்டாவதாக. யாரெல்லாம் விசுவாசத்தோட கேட்கிறீங்களோ அவங்க கர்த்தர் கொடுக்க போறார். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. Praise God, praise God, praise God, praise God. இன்னைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்கிற ஒரு தெய்வ அபிஷேகம், இன்னைக்கு பெற்றுக்கொள்ள போகிற ஒரு தெய்வத்தினுடைய அக்கினி, பிரிந்து போன எல்லா உறவையும் ஒன்றிணைய வைத்து ஒரே இடத்துல சிரித்த முகத்தோடு சாப்பிடுவதற்கு அமர்கிற அளவுக்கு ஒரு ஞானம் உனக்கு இறங்கி ஆளுகை செய்கிறத நான் காண்கிறேன். ஷகமா ராகாதா ராகாதா ஷபரபரபரபரப. உன் கை மீறி போன அத்தனை கடன்களையும் ஈஸியா நீ நின்று பேசி அதை அடக்கி ஹேண்டில் பண்ணுவதற்கு அளவுக்கு ஒரு தெய்வீக ஞானம் இறங்குவதை காண்கிறேன். சாலமோனுக்கு பெரியவர் உனக்குள்ளாக வாசம் பண்ணுவதை காண்கிறேன். தேவ ஜனமே, இது அற்ப ஞானம் கிடையாது, இது அற்புதமான ஞானம். படித்த கல்விமான ராஜாக்கள் அமர்ந்திருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியாத நேரத்தில் யோசேப்புக்கு தேவ ஞானம் இறங்கினதை போல இன்றைக்கு உனக்குள்ள அந்த ஞானம் இறங்கி வருவதை காண்கிறேன். சகலவற்றையும் செய்து முடிக்கத்தக்கதாய், சகலவற்றிலும் நீ கௌரவமாய் நிற்பதற்கத்தக்கதாய், சகலவற்றிலும் கனமுடன் நிற்பதற்காய் கர்த்தர் உனக்கு ஞானத்தை கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. ஒரே நிமிஷம் அந்த ரெண்டு பேரும் வானங்களை உயர்த்தி, ஆண்டவரே, எனக்குள்ள ஞானம் கிரியை செய்வதாக, என் வாயின் வார்த்தைக்குள் அந்த ஞானம் உண்டாகட்டும். நான் பேசும் பொழுது தேவ ஞானம் வெளிப்படுவதாக. நான் பேசும் பொழுது தேவ ஞானம் வெளிப்படுவதாக. நான் பேசும் பொழுது தேவ ஞானம் வெளிப்படுவதாக. தானியேல் பேசும் பொழுது தேவ ஞானம் வெளிப்பட்டது. ராஜாக்கள் எழுந்து நின்று தானியேல் வார்த்தையை பார்த்து பிரமித்து போனார்கள். தானியேலை பணிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். யோசேப்பு பேசின பொழுது ராஜாக்கள் நடுங்கி கீழே விழ ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அங்க பேசுனது மனித ஞானம் அல்ல, தெய்வ ஞானம். நான் சொல்கிறேன், உன் சத்தத்தோடு தேவ ஞானம் வெளிப்பட போகிறது. உன் வாயின் வார்த்தையோடு தேவ ஞானம் வெளிப்பட போகிறது. ஏசாயாவின் நாவை தொட்ட அதே வல்லமையான கரம் இன்னைக்கு சபைக்குள்ள வந்திருக்கிறதை காண்கிறேன். உன் நாவை தொடுகிறது. எல்லா பொல்லாத விக்கிரகங்களை அழித்து போடுவதற்கு கர்த்தர் உன் சத்தத்தை தேர்ந்தெடுத்தார். எல்லா பொல்லாத கிரியைகளை அழித்து போடுவதற்கு கர்த்தர் உன் வாயை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீ பேச தொடங்கும் பொழுது தெய்வ ஞானம் ஒரு அருவியை போல, ஒரு அருவியை போல, ஒரு அருவியை போல அது வெளிக்கொண்டு வரப்போகிறது. நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நான் வாழ்த்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த 2026ல இந்த குடும்பங்கள் வெற்றி சிறக்க பண்ணுவீராக அப்பா. எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் அள வைக்கிற அளவுக்கு அது பெருசாயிராதபடி எல்லாவற்றையும் சிரித்த முகத்தோடு ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு ஞானம் உங்களை நிரப்புகிறதை கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். பலப்படுத்துங்க, ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை தேவநாமம் மகிமைப்பட எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் நீங்களும் இந்நிகழ்ச்சியை உங்கள் ஆசீர்வாதத்திற்காகவும் மற்றவர்களின் ஆசீர்வாதத்திற்காகவும் தாங்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9444992343. உங்கள் ஆசீர்வாதத்திற்காக இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் பிரதர் லாரன்ஸ் மற்றும் சிஸ்டர் சித்ரா அவர்கள். அவர்களின் குடும்பத்திற்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் உங்கள் ஜெபங்களில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உடைய சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை ஆலய ஆராதனை, Sunday service timing. First service morning 7 a.m. at Kangeyam. Second service morning 10 a.m. at Maravapalayam. Tuesday evening 7 p.m. Coimbatore meeting. Wednesday evening 7 p.m. Kumarapalayam. Friday fasting prayer morning 10 a.m. Kangeyam, evening 7 p.m. Maravapalayam. Our email address assemblyoffaithmissionchurch@gmail.com. அன்பிற்குரியவர்களே, ஆவிக்குரிய சத்தியங்களையும் இன்னும் தேவ காரியங்களையும் கூடுதலாக அறிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் Assembly of Faith Mission Church Sam Kingsley YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அன்பிற்குரியவர்களே, சத்தியத்தை பரவச் செய்ய விரும்புகிறவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்களுடைய அக்கவுண்ட் நம்பர் 391075369963. Bank SBI, Vinayagapuram. IFSC code SBIN0017674, MICR 641002072. Offering GPay and PhonePe number 7904008673 என்ற எண்களில் உங்கள் காணிக்கைகளை நீங்கள் அனுப்பலாம். உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள 9894415996 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.